வணக்கம். தமிழ் மீடியாவில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்று விசுவாவசு வருடம், அதாவது உலக நிறைவு ஆண்டு கும்பராசிக்கான பலன்களை பார்ப்போம். ராகு பகவான் உங்கள் கும்பராசிக்கும் கேது பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திற்கும் வருகிறார். சனி பகவான் 2ஆம் இடத்தில் இருக்கிறார். குரு பகவான் 5ஆம் இடத்திற்கு வருகிறார். கௌரவம், அந்தஸ்து, சுயமரியாதை இதெல்லாம் அனுகூலமாக இருக்கும் நேரம். பண வரவு தாராளமாக இருக்கும். ராகுவை குரு 9ஆம் பார்வையாக பார்க்கறதுனால சிலர் சூதாட்டம், ரேஸு, ஏமாற்றம் மூலம் பணத்தை இழக்கும் வாய்ப்புகள் உள்ளது. கவனம் தேவை. பெண்கள், குறிப்பாக இளம் பெண்கள் நிறைய ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டிய நேரம் இது. அதிலையும் முக்கியமாக காதல்னால, இந்த நாடக காதல் மாதிரி விஷயங்களால் ஏமாற்றம் அடையும் துர்பாக்கியம் உள்ளது. கவனமாக இருங்கள். 5ஆம் இடத்துல இருக்க குரு பகவான் உங்களுக்கு நன்மைகளையே செய்வார். 2ஆம் இடத்தில் இருக்கும் சனி பகவான் கடல் கடந்து வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு அநேக முன்னேற்றமான அனுகூலமான பலன்களை தருவார். குழந்தை வேண்டி IVF முயற்சிப்பவர்களுக்கு அது வெற்றி பெறும் காலம் இது. ராசியில் இருக்கிற ராகுவும் 7ஆம் இடத்துல இருக்க கேதுவும் கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடை உண்டு பண்ணுவார்கள். குடும்ப உறுப்பினரோட மனக்கசப்பு உண்டு பண்ணும் வாய்ப்புகள் உள்ளது. பேச்சில் நிதானமாக இருந்து இதிலிருந்து வெளிவர முயற்சி செய்யுங்கள். அதே போல் குடும்ப விஷயத்தை 3ஆம் நபர்கிட்ட, அதாவது தேர்ட் பர்சன்ட்டை பகிர வேண்டாம். அதனால் சில ஏமாற்றங்களையும் பிரச்சனைகளையும் சந்திக்கும் வாய்ப்புகள் உள்ளது. தொழில் செய்கிறவங்க சிலர் தொழில் ரீதியான வாகனங்கள், அதாவது டிரான்ஸ்போர்ட்ஸ் வாங்கிறதுக்கான வாய்ப்புகள் உள்ளது. சிலர் பழைய வாகனத்தை கொடுத்துட்டு புதிய வாகனம் வாங்கும் நல் யோகமும் அமையும். சுப காரியங்களுக்காக சுப செலவுகள் செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். குடும்பத்தில் தடைப்பட்டிருந்த திருமணம் சீரும் சிறப்புமாக நடைபெறும் நல்ல நேரம் இது. சிலர் குழந்தை வரம் பெறும் யோகம் அமையும். மனை, வீடு இதெல்லாம் வாங்குறதா இருந்தாலும் சரி, விற்கிறதா இருந்தாலும் சரி, மிகவும் யோகமான காலம் இது. தொழில் செய்கிறவங்க அகலக்கால் வைக்காமல் நிதானமாக செயல்படுவது சிறப்பை தரும். கும்பராசிக்கான பரிகாரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் குலதெய்வ வழிபாடு செய்கிறது மிகச்சிறந்த பரிகாரமாக அமையும். அரக்கோணம் அருகில் இருக்க தக்கோலம் ஜலகண்டேஸ்வரரை வழிபாடு செய்வது சிறப்பு. புலி மீது அமர்ந்திருக்கும் ஆதிபராசக்தி துர்க்கை இவங்களை வழிபடுறது தடைகள் அகன்று வாழ்க்கையை சிறப்புற செய்யும். அன்னதானம் செய்வது நல்லது. கலச வழிபாடு செய்வது சிறப்பை தரும். கோவில்களுக்கு சேரு, பெஞ்சு, மின்விசிறி இந்த மாதிரி விஷயங்கள் வாங்கி கொடுக்கறதுங்கிறது சிறந்த பரிகாரமாக அமையும். வாழ்த்துக்கள். நன்றி. வணக்கம்.